ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வந்து இட்லி உப்புமா தான் பண்ண போகிறோம். காலையில் இட்லி நிறையா மிஞ்சி போச்சு. இப்படி எடுத்து எடுத்து ஒன்று ஒன்றா முக்கி முக்கி இந்த மாதிரி எல்லாத்தையும் தண்ணியில் போட்டு எடுத்து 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 வச்சுருவோம். அவ்வளோதான், எடுத்து வச்சிட்டோம். இந்த மாதிரி உதுத்து விட்டுக்கலாம். இதுக்கு மூணு பெரிய வெங்காயம் எடுத்து வச்சுருக்கேன். சின்ன வெங்காயம் போட்டிங்கன்னா ரொம்ப டேஸ்ட் நல்லாயிருக்கும். மூணு பெரிய வெங்காயம் எடுத்து வச்சுருக்கேன். கருவேப்பிலை ஒரு நாலு பச்சை இது வரமிளகா, பச்சை மிளகா வேணால் கூட நீங்கள் ஒன்று சேர்த்துக்கலாம். இப்போ சட்டி காஞ்சிருச்சு, எண்ணெய் ஊற்றிக்கலாம். இப்போ உளுந்து போட்டுக்கலாம். நீங்கள் கடலைப்பருப்பு சேர்க்குறா இருந்தால் கூட சேர்த்துக்கலாம். இப்போ வரமிளகா சேர்த்துக்கலாம். இப்போ கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இப்போ வெங்காயத்தை சேர்த்துக்கலாம்.
கொஞ்சமாக வெ வெங்காயத்துக்கு ஏற்ற உப்பு போட்டுக்குவோம். ஏன்னா இட்லி ஏற்கனவே உப்பு இருக்குது. டீஸ்பூனில் ஒரு கால் ஸ்பூனுக்கு கம்மியாக தான் போட்டிருக்கேன். இப்போ நல்லா வெங்காயம் வதங்கிடுச்சு. நல்லா நல்லா மெரூன் கலரில் வதங்கிடுச்சு. இப்போ இட்லியை போட்டுடலாம். இது கூட கொஞ்சம் மிளகுத்தூள் போட்டுக்குவோம். உங்களுக்கு காரத்துக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கோங்க. இதில் நீங்கள் மஞ்சத்தூள் கூட கொஞ்சம் போட்டுக்கிறா இருந்தால் கூட போட்டுக்கலாம்.
நல்ல வேளை இது அம்மாவுக்கெல்லாம் கொடுக்காது.
அவ்வளோதான், நம்ம இட்லி உப்புமா சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இப்போ ஆஃப் பண்ணிடலாம். இதுக்கு தேங்காய் சட்னியோ இல்லை சாம்பாரோ நல்லாயிருக்கும். இன்றைக்கி நான் தேங்காய் சட்னி தான் வச்சுருக்கேன். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thanks friends. நம்ம இட்லி உப்புமா வந்து ரெடி ஆயிடுச்சு சூப்பராக. நீங்கள் வந்து இட்லி வந்து இந்த வீட்டில் வச்சுட்டு நிறையா வேஸ்ட் ஆயிடுச்சு அப்படின்னு நினைக்க வேணாம். இந்த மாதிரி பண்ணலாம், நிறையா பண்ணலாம். இட்லி உப்புமா வச்சு இட்லியை வச்சு இன்றைக்கி உப்புமா பண்ணியிருக்கோம். நான் வந்து மீ இட்லி மிஞ்சி போடுறப்ப கண்டிப்பாக ஒவ்வொரு வீடியோ போடுறேன் ஃப்ரெண்ட்ஸ். Thanks friends.